வேறு லெவலில் மாசான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். என்ன காரணம் தெரியல, விஷயம் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குறலாம் லைக் பண்ண பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஹரிஸ் இப்படி இருக்காப்புல, இதுக்கு காரணம் நீ தானடா மகாலிங்கம் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அவரால் எதுவுமே வந்து பேச முடியாமல் வந்து தடுமாற்றத்தின் உச்சத்தில் இருக்காங்க. நீ மரியாதையாக வந்து இப்போ ஒத்துக்க, இல்லைன்னு வச்சுக்கியேன் நான் என்ன செய்வேன்னு எனக்கே தெரியாது சார், எனக்கும் இந்த விஷயத்துக்கு சம்மந்தம் இல்லைன்னு சொல்லிட்டு இருந்த மகாலிங்கத்தை அதுக்கப்புறம் கேட்குற கேள்விக்கு சரியான விளக்கம் வந்து கொடுக்க முடியாமல் மாட்டிக்கிட்டு அன்றைக்கி என்ன நடந்துச்சுங்கிற தகவலையும் வந்து சொல்லி முடிச்சிடுறாங்க. அந்த இடத்துல உடனே அப்போனா நீ ரகுராம் மேலே பழி போட்டு இவங்களை உள்ள தள்ளணும்னு பார்த்துருக்க, இது எல்லாத்துக்கும் வந்து போதிய வகையில் ஆதாரம் வந்து இருக்குது, ஒரு ரெண்டு நாளில் நீங்கள் வெளியில் வந்துடலாம் சார்னு சொல்லிட்டு மகாலிங்கத்தை வந்து இழுத்துட்டு போகிறப்ப ரகுராம் வந்து கேள்வி கேட்குறாங்க. உன்னோட பிடிவாதத்தினால ரெண்டு பேரோட வாழ்க்கை வந்து இழந்துட்டு வந்து நிற்கிறாங்களே அப்படின்னு சொல்கிறப்ப இதை பற்றி எனக்கு கவலை இல்லை, ஆனால் உனக்கு கிடைக்க வேண்டியது எல்லாம் கிடைக்கும் யா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல மகாலிங்கம் வந்து கொஞ்சம் திமிரா வந்து பேசிகிட்டு இருக்காங்க. செய்யறதெல்லாம் செஞ்சுவிட்டு அப்பாவி மேலே பழி போட்டதும் இல்லாமல் அவங்கள இன்னமும் ஏன் கண்ணு முன்னாடியே வந்து எதிர்த்து பேசிக்கிட்டு இருக்கியான்னு சொல்லி மகாலிங்கம் வாயா அப்படின்னு சொல்லி இழுத்துட்டு அப்படியே வந்து உள்ளே வந்து தள்ளிடுறாங்க. அந்த இடத்துல உடனே சிவராமன்லேருந்து எல்லாரும் கேட்குறாங்க, அதான் அண்ணன் மேலே தப்பு இல்லைன்னு தெரிஞ்சிருச்சுல, வெளியில் விட வேண்டியதானே, அப்படியெல்லாம் எடுத்தவங்க கவுத்தோன்னு விட முடியாது, கோர்ட்டுக்கு போயிட்டு எல்லாத்தையும் வந்து நிரூபித்ததுக்கு அப்புறமேட்டுக்கு தான் நம்ம ரகுராமையும் சீனையும் வெளியில் வந்து விட முடியும், அது வரைக்கும் நீங்கள் கொஞ்சம் அமைதியாக தான் இருக்கணும் அப்படின்னு சொல்கிறப்ப மகாலிங்கத்தை பார்த்து கேள்வி கேட்குறாங்க. உன் பொண்ணு உன்னை தானே மலை போல் வந்து நம்பியிருந்தா, அப்படி இருக்கிற சூழ்நிலையில் நீ இப்படியெல்லாம் வந்து செய்வேன்னு நாங்கள் எதிரே பார்க்கல, அப்படி சேர்த்து வச்சுருந்தாதான் என்ன வரப்போகுது அப்படின்னு சொல்கிறப்ப எனக்கு எது சரின்னு பட்டுச்சோ அதுதான் செய்ய முடியும், என் பொண்ணாக இருந்தாலும் அவளை அவள் இஷ்டத்துக்கு வாழ விட்டுருவேனா, நான் என்ன நினைக்கிறேனோ அதுதான் நடக்கணும் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் திமிரா பேசிகிட்டு இருக்கிறப்ப இவன்லாம் சத்தியமாக திருந்தவே மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நாளைக்கு மொத வேலையே இவங்க எல்லாரையும் கோர்ட்டில் கொண்டு போய் ஒப்படைக்கிறது தான். ஒப்படைச்சதுக்கு அப்புறமேட்டுக்கு எனக்கு தெரிஞ்ச ரகுராம இந்த பிரச்சனையிலேருந்து வெளியில் வந்து கொண்டு வந்துடலாம், நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்கன்னு அன்பா பாசமும் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. சார் நீங்கள் மட்டும் இதை விசாரிக்கலைன்னா முறைப்படி கண்டிப்பாக இந்த மாதிரி இதெல்லாம் நடந்திருக்கவே நடந்திருக்காது அப்படின்னு சொல்கிறப்ப புவனேஸ்வரி செமையாக வந்து கோவப்படுறாங்க. ச்சே, இது எல்லாத்துக்கும் காரணம் மகாலிங்கம் தானா, கடைசியில் நம்மக்கிட்ட கூட ஒரு வார்த்தை கூட சொல்லாமல் விட்டுட்டாப்லையே, இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம்? இல்லைம்மா, அவன் ஆதாரத்தோட சிக்கிட்டான், இனிமேட்டு நம்ம மகாலிங்கத்துக்கு உதவி செய்கிறது தெரிஞ்சிச்சுன்னா அப்புறம் நம்மளையும் இந்த விஷயத்தில் கோத்து விட்டா கூட ஆச்சரியப்படுறதுக்கு எதுவும் இல்லை. சரிண்ணே, நம்ம இப்போதைக்கு எதையும் பேச வேணாம், மகாலிங்கத்துக்கு என்ன முடிவுன்னு தெரியட்டும், அதுக்கப்புறமேட்டுக்கு எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலான்னு சொல்லிட்டு புவனேஸ்வரியும் பசுபதியும் அமைதியாக இருக்காங்க. இந்த விஷயத்தில் ரகுராமுக்கு சாதகமாக போதில்லைன்னு, ஆமாம்மா அவன் மேலே தப்பு இல்லைன்னு அவங்க முத்துவேலு கண்டுபிடிச்சிட்டாங்கல்ல, இனிமேட் நம்மளால் எதுவுமே வந்து பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. சரிண்ணே பார்த்துக்கலான்னு சொல்லிட்டு புவனேஸ்வரியும் பசுபதியும் யோசிச்சுட்டு இருக்காங்க. கோர்ட்டுக்கு வேக வேகமாக வந்து கூட்டிகிட்டு வந்துக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல ஜானகி அம்மாவுக்கு மோட்டிவேட் பண்ணுற மாதிரி பேசுகிறாங்க. நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க, நம்ம பக்கம் சாதகமாக தான் அமைஞ்சிருச்சு, அதனால் இன்னும் ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷத்தில் ரகுராமை நான் வெளியில் கொண்டு வந்துடுவேன்னு சொன்னோன்னே மாயா தடபுடலாக வந்து ரகுராமை வரவேற்கணும்னு சொல்லிட்டு மேலச்சத்தத்தோடு வந்து ரெடி ஆகிட்டு வந்துக்கிட்டு இருக்காங்க. எதுக்கு இதையெல்லாம் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது ரகுராம் வரக்கூடியதை திருவிழாவாக வந்து கொண்டாடணும் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. ஊர் மக்கள் எல்லாரும் அவர்கிட்ட மன்னிப்பு கேட்டு இங்கேருந்து கூட்டிகிட்டு போகணும், அதுக்காக தான் நாங்களும் இங்கே வந்திருக்கோன்னு எல்லாரும் வந்துக்கிட்டு இருக்காங்க. பசுபதியும் புவனேஸ்வரியும், அண்ணன் எதுக்கும் மகாலிங்க விஷயத்தில் என்ன நடக்குதுன்னு நம்ம தெரிஞ்சுக்கலான்னு, தெரிஞ்சோ தெரியாமலையோ நமக்கு சாதகமாக வந்து ஏகப்பட்டதெல்லாம் வந்து செஞ்சிருக்காருல்ல, சரி பார்ப்போம்னு சொல்லிட்டு அந்த இடத்துல மகாலிங்கத்தை வெளியில் கொண்டு வரத்துக்கு ஏதாவது வாய்ப்பு இருக்கான்னு சொல்லி புவனேஸ்வரி வந்து கேட்குறாங்க. மேடம் அவரே எல்லாத்தையும் வந்து ஒத்துக்கிட்டாரு, அவருக்கு மினிமம் வந்து ஒரு பத்து பதினஞ்சு வருஷம் வந்து கிடைக்கலாம், பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்னு யோசிக்கிறாங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து நான் இப்போ முத்துச்செல்வனை வந்து விசாரிக்கணும்னு நம்ம மாயாவோட வழக்கறிஞர் வந்து பேசுகிறாங்க. ஆ ஆல்ரைட் கூப்பிடுங்கன்னு சொன்னோன்னே இந்த போதிய வகையில் நான் கண்டுபிடிச்ச வரைக்கும் ரகுராமும் சீனுவும் அப்பாவைங்கன்னு தெரிஞ்சிருச்சு. அது மட்டும் இல்லாமல் அவங்கள இங்கே சிக்க வைக்கிறதுக்காக மகாலிங்கங்கிற ஒருத்தர் தான் இதுக்கு எல்லாத்துக்கும் காரணமாக அமைஞ்சிருக்காப்புல. அவங்க பொண்ணு சம்மந்தப்பட்ட விஷயத்துக்கும் அவருக்கும் சம்மந்தம் இல்லை, அது யதார்த்தமாக நடந்த விஷயம். ஆனால் ஹரீஷுங்கிறவரை போனதுக்கு முழுக்க முழுக்க காரணம் இந்த மகாலிங்கம் தான். இவர் கொடுத்த வீடியோ ஆதாரம் அப்படின்னு சொல்லிட்டு ஆல்ரெடி அங்கே பேசின எல்லா தகவலையும் வந்து வீடியோ ஆதாரமாக எடுத்து வச்சுருக்காங்க. இங்கே வந்து மாற்றி சொல்லிட்டா என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு வீடியோ ஆதாரத்தையும் வந்து கொடுக்குறாங்க. கொடுத்த உடனே ச்சே இப்படியெல்லாம் வந்து நடந்துருச்சு அப்படின்னு சொல்கிறப்ப இது யதார்த்தமாக தான் நான் திட்டம் போட்டு எதுவும் செய்யலை அப்படின்னு அந்த இடத்துல மகாலிங்கத்துக்கு ஆதரவாக பேசுகிற வழக்கறிஞர் வந்து பேசி பார்க்குறாங்க. இவ்வளோ தூரம் நடந்ததுக்கப்புறமேட்டுக்கும் இந்த விசாரணை எதை நோக்கி போக போகுதுன்னு உங்களுக்கும் தெரியும், தேவையில்லாமல் உங்கள் எனர்ஜியை வேஸ்ட் பண்ணாமல் உட்காடுறீங்களா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல உட்காடுறாங்க. இருந்தாலும் இவரும் வந்து பேசுகிறதுக்கு எல்லா உரிமையும் இருக்குல்ல. மகாலிங்கம் இன்னமும் கொஞ்சம் திமிராக தான் பேசிகிட்டு இருக்காங்க. என் பொண்ணு நான் நினச்சபடி அவள் நடந்துக்கவே இல்லை, அவள் எந்த வீட்டில் வாக்கப்படணும்னு நான் முடிவு பண்ணேன், அதுக்கு எதிராக வந்து அவள் யோசித்த மாதிரி தெரிஞ்சிச்சு, அதனால தான் அப்படின்னு சொல்லி அங்கேயும் கொஞ்சம் திமிராகவே வந்து பேசிகிட்டு இருக்காங்க. பார்த்தீங்களா இவங்க திருந்துற மாதிரியே தெரியல, அதனால் இவருக்கு என்ன கொடுக்கணுமோ அதை தாராளமாக வழங்கும்படி கேட்டுக்கொள்கிறேங்கிற மாதிரி சொல்கிறாங்க மாயாவோட வழக்கறிஞர். அது மட்டும் இல்லாமல் அப்பாவியாக இருக்கிற ரகுராமியும் சீனுவையும் விடுதலை செய்யணும். இதுக்கு முழுக்க முழுக்க காரணம் மகாலிங்கம் தான். சரி, இதுக்கு போதிய வகையில் வேறு எதுவும் ஆதாரம் இருக்கா அப்படின்னு சொல்கிறப்ப மகாலிங்கத்தை வேட்டியோட வந்து அங்கே விட்டுட்டு போன ஆதாரத்தை எல்லாத்தையும் வந்து காட்டுறாங்க. ஆமாம், இது மகாலிங்கத்தோட தான், இங்கே நாங்கள் சோதித்து பார்த்தோம் அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் வந்து சொன்னோன்னே, சரி ரொம்ப கரெக்டாக வந்து முடிவெடுத்திருக்கீங்க முத்துவேல், இந்த விசாரணை எதை நோக்கி போக போகுதுன்னு தெரியாமல் திக்கு திணறிக்கிட்டு இருந்துச்சு. நீங்கள் கரெக்டாக வந்தீங்க. வந்ததும் இல்லாமல் இங்கே சீக்கிரமாக இதை முடிக்கிறதுக்கு நீங்கள் மிகப்பெரிய வந்து பங்களிப்பு வந்து கொடுத்துருக்கீங்க. அதுக்கு என்னோட மனமாற வாழ்த்துக்கள்ங்கிற மாதிரி அந்த இடத்துல சொல்லிகிட்டு இருக்காங்க. நீங்கள் வந்ததுனால தான் இவ்வளோ நேர்மையாக வந்து இது வந்து நடந்திருக்கு, எல்லாத்தையும் வந்து தெள்ள தெளிவாக வந்து கண்டுபிடிச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல சொல்லிகிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இதை தப்பான வழியில் வந்து ஃபாலோ பண்ணி ஏகப்பட்ட பேர் வந்து சிக்கியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி நான் விசாரித்த இடத்துல இருந்தவங்க அவங்களும் இது மாதிரி தான் பண்ணியிருக்காங்கன்னு அந்த அதிகாரியும் வந்து மாட்டி விடுறாங்க. அந்த இடத்துல எல்லாம் புரியுது முத்துவேல், நீங்கள் வந்ததுனால தான் இவ்வளோ சீக்கிரமாக வந்து முடிச்சிருக்கீங்க அப்படின்னு அவங்களுக்கு ஒரு சன்மானத்தை கொடுத்துட்டு பாராட்டிட்டு அப்படியே வந்து போக சொல்கிறாங்க. அந்த இடத்துல அப்பாடா இவர் மட்டும் இல்லைன்னா ரொம்ப கஷ்டமாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்கிறப்ப ஜானகியம்மா வந்து முத்துவேல்கிட்ட வந்து பேசுகிறாங்க. முத்துச்செல்வன், நீங்கள் எனக்காக எவ்வளோ விஷயம் வந்து செஞ்சுருக்கீங்க, இதுக்கெல்லாம் கைமாறா நான் என்ன செய்ய போகிறேன்னு தெரில. ரகுராம வெளியில் கொண்டு வந்துட்டல, அதுதான் நான் உங்களுக்கு செஞ்ச கைமாறு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப இதை ஆரம்பத்துலேருந்து பார்க்குறப்ப மகாலிங்கம் இனிமேட்டுக்கு பத்து வருஷம் உள்ளே இருக்கணுங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. என்னம்மா அது இப்படி ஆகி போச்சே, மகாலிங்கம் நம்மக்கிட்ட எதுவும் சொல்லாமல் மறைச்சதுனால தான் இப்படியெல்லாம் நடந்துருச்சு அப்படின்னு பசுபதி வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ரகுராமும் சீனுவும் இந்த விஷயத்துக்கு துளி கூட சம்மந்தப்படலைன்னு தெரிஞ்சிருச்சு. இருந்தாலும் ஆதாரம் படி தானே எல்லாமே இங்கே நடக்கும், ரகுராம விடுதலை செய்கிறேங்கிற மாதிரி சொன்னோன்னே ஊர் மக்கள் எல்லாம் இதை கேட்ட உடனே சந்தோஷம் தாங்காமல் வந்து கத்துறாங்க. ரகுராம் விடுதலையா அப்படின்னு சொல்லி ஒருத்தர் உள்ளேருந்து வெளியில் வந்து ஓடி வந்து சொன்னோன்னே அங்கே மியூசிக் இது எல்லாத்தையும் வந்து வாசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. வேற லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். நீதிபதிக்கு உடனே நன்றி வந்து சொல்கிறாங்க சீனுவும் நம்ம ரகுராமும். எனக்கு நன்றி சொல்லாதீங்க, நீங்கள் இந்த உண்மையெல்லாம் வெளியில் கொண்டு வந்தது வேறு யாருமே இல்லை, முத்துச்செல்வன் தான் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல சொல்லிகிட்டு இருக்காங்க. பாப்போம் அடுத்து என்ன மாதிரி கொண்டு போகிறாங்க.